திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு இயற்கை வெந்நீரூற்று ஆகும். குறிப்பிட்ட அந்த இடத்தில் தொடக்கம் நூற்று இருபது சென்டிமீட்டர் ஆழமுடைய ஏழு சிறிய சதுர வடிவான கிணறுகள் அமைந்துள்ளன. இயற்கையாகவே ஏற்பட்டிருந்த வெந்நீரூற்றில் நாளடைவில் செயற்கை கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிணற்றிலுமிருந்து வெவ்வேறு வெப்பநிலையில் நீர் ஊறி வந்து கொண்டிருக்கும். உல்லாச பிரயாணிகளை கவரும் இந்த வெந்நீரூற்று இலங்கையில் நடந்த உள்நாட்டு பிரச்சனை காலத்தின் போது களையிழந்து காணப்பட்டது. ஆயினும் போர் முடிவுற்றதன் பின்னர் தற்போது அதிகமாக உல்லாச பிரயாணிகளை கவரும் ஒரு சுற்றுலா தலமாக இந்த கிணறுகள் திகழ்கின்றன. போர் முடிவுற்றதன் பின்னர் இந்த உல்லாச பிரயாண மையத்தை சிங்களமயமாக்கும் நடவடிக்கைகள் நடைபெறுவதாகச் சிலர் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். தமிழ் மொழியிலும் செய்தியைக் கொண்டிருந்த அறிவிப்பு பலகை அகற்றப்பட்டு ஆங்கிலம், சிங்களம் ஆகிய இரு மொழிகளில் மட்டுமே செய்தியைக் கொண்ட அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கே விநியோகிக்கப்படும் நுழைவுச் சீட்டில் அந்த பிரதேசம் ஒரு பெளத்தமத பிரதேசம் எனவும் அறியத் தரப்பட்டுள்ளது. தமிழ் வரலாற்றின்படி பத்து தலை படைத்த இராவணன் தனது தாயாருக்கு இறுதிக் கிரியைகள் செய்வதற்காக உடைவாளை உருவி ஏழு இடங்களில் குத்தியதாகவும் அந்த இடங்களில் இந்த வெந்நீர் ஊற்று உருவாகியது. காதலனை பிரிந்தவளின் மனம் போல ஒன்று கவி பாடி பரிசு பெறான். மனம் போல ஒன்று தீது பழி கேட்டவன். தன் மனம் போல ஒன்று செய்த பிழை கலங்குபவன். மனம் போல ஒன்று நீதி பெறா வேழைதுயர் மனம் போல ஒன்று நிறைபழித்த கற்புடையாள். மனம் போல ஒன்று காது மழு காருடையான். மனம் போல ஒன்று கனலேறு மெழுநீர்கள் உண்டு. கன்னியாயில் இது கன்னியா வெந்நீர் கிணற்றுக்கு செல்லும் நுழைவு சீட்டாகும். இது சிவபூமி எனவும் இலங்கையை ஆண்ட இராவணன் தனது தாயின் கிரியைகளுக்காக உருவாக்கிய ஏழு கிணறுகளும் தற்போது இவ் நுழைவு சீட்டில் அனுராதபுர கால பெளத்தர்களுக்கு சொந்தமானது என்று உள்ளது. கடந்த வரலாற்று காலத்தில் கோயில் கொண்டிருந்த பிள்ளையார் ஆலய கோவில் இன்று அத்திபாரம் மட்டும்தான் உள்ளது. புத்தரும் அரசமரமும் இப்போது முளைத்துள்ளது. பாவம் பிள்ளையார் ஓர் ஆலமர நிழலில் களைப்பாறும் நிலையை திட்டமிட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. வரலாறுகள் சொல்வதை சிங்கள வரலாறுகளாக மாற்ற முயல்கின்றன.